இசையில நம்பர் 1னா ilaiyaraja சார், கவிதையில நம்பர் 1னா கவிஞர் vairamuthu ஐயா. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து 6 வருஷங்கள், வெறும் 6 வருஷத்துல உருவான நூற்றுக்கணக்கான பாடல்கள் இன்னும் நம்மளை கட்டி போட்டு வச்சிருக்கு. அந்த அளவுக்கு வேவ்லென்த்ல இருந்த ilaiyaraja சாரும் vairamuthu ஐயாவும் ஆன்லைன்ல பப்ளிக்கா ஒருத்தர் ஒருத்தர் அசிங்கப்படுத்தி பேசிட்டு இருக்காங்க. அப்படி இவங்க ரெண்டு பேருக்கு இடையில என்ன நடந்துச்சுன்றதுதான் இந்த வீடியோல டீட்டெயில்டா பார்க்க போறோம். 1980 ilaiyaraja சார் பீக்ல இருந்த டைம். ஏற்கனவே கண்ணதாசன், புலமைப்பித்தன் இவங்க எல்லாரும் ilaiyaraja சார் மெட்டுக்கு பாட்டு எழுதிட்டு தான் இருந்தாங்க. அப்போதான் டைரக்டர் பாரதி ராஜா சார் கவிஞர் vairamuthu ஐயாவை ilaiyaraja சார் கிட்ட அறிமுகப்படுத்துறாரு. அப்போ அவருக்கு சான்ஸ் கொடுக்க ilaiyaraja சாருக்கு விருப்பமே இல்லை. அதனால நான் ஒரு மெட்டு போடுறேன், அதுக்கு பாட்டு எழுதுன்னு ஒரு டாஸ்க் கொடுத்து டியூனையும் போடுறாரு. கொஞ்ச நேரத்திலேயே கவிஞர் vairamuthu ஐயா இந்த கவிதையை நான் பாடவா இல்ல வாஸ்து காட்டவான்னு கேட்க ilaiyaraja சாருக்கு ஒரே ஆச்சரியம். அந்த பாட்டு தான் இது ஒரு பொன் மாலை பொழுது. இப்ப வரைக்கும் இந்த பாட்டை கேட்டு மயங்காத ஆளே இருக்க முடியாது. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சினிமால பாட்டு அடுத்த கட்டத்துக்கு போக ஆரம்பிச்சிச்சு. நிறைய டைரக்டர்ஸ், ஹீரோஸ் எல்லாம் இவங்க ரெண்டு பேரும் காம்போக்காக காத்துட்டு இருந்த காலமெல்லாம் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் பிரச்சனையே. டைமுக்கு பாட்டு எழுதி கொடுத்துட்டு இருந்த vairamuthu ஐயாவால சில பாட்டுகள் டைமுக்கு முடிக்க முடியலன்னு சொல்லப்படுது. இதனால இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில விரிசலும் விழ ஆரம்பிக்குது. அதே மாதிரி vairamuthu ஐயா எழுதுற சில வார்த்தைகள் சரியில்லைன்னு ilaiyaraja சாரே அதை மாத்த ஆரம்பிக்கிறாரு. இளைய நிலா பொழிகின்றதே என்ற பாட்டுல vairamuthu ஐயா எழுதுனது சலவை நிலா, அத ilaiyaraja சார் தான் இளைய நிலான்னு மாத்தினாரு. எந்த ஒரு கவிஞனோட படைப்பையும் மாத்தும் போது யாருக்கா இருந்தாலும் கோவரத்தான் செய்யும் இல்லையா? இதே மாதிரி இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில சண்டை பெருசாகி அதுக்கப்புறம் சேரவே முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. நிறைய முக்கியமான டைரக்டர்ஸ், ஹீரோஸ், ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் இவங்களை சேர்த்து வைக்க ட்ரை பண்ணாங்க. ஆனா எதுவுமே ஒர்க் அவுட் ஆகல. சில வருடங்களுக்கு அப்புறம் பி சுசிலா மேமுக்கு ஒரு பாராட்டு விழா நடந்துச்சு. அந்த ஃபங்க்ஷன்ல ilaiyaraja சாரும் கவிஞர் vairamuthu ஐயாவும் கலந்துக்கிட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல பேசின ilaiyaraja சார்,
கவிஞர் கண்ணதாசன் அவர்களைப் போல ஒரு கவிஞன் உலகத்தில் கிடையவே கிடையாது.
அடுத்து vairamuthu ஐயா,
உலகத்தின் சிறந்த இசையமைப்பாளர் MS Viswanathan என்பதை தவிர யாருக்கும் கருத்து வேறுபாடும் இல்லை.
இப்படியே இவங்க சண்டை வளர்ந்து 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 கடைசியில ஒரு பாட்டு ஹிட் ஆகணும்னா லிரிக்ஸ் முக்கியமா இல்ல டியூன் முக்கியமானு வந்து நிக்குது. லாஸ்ட் மந்த் படிக்காத பக்கங்கள் படத்தோட ட்ரைலர் அண்ட் இசை வெளியீட்டு விழா சென்னையில நடந்துச்சு. இதுல கவிஞர் vairamuthu ஐயாவை தான் சீஃப் கெஸ்டா கூப்பிட்டிருப்பாங்க. அவரு ஸ்டேஜ்ல பேசும்போது
இதில் என்ன சந்தேகம் உங்களுக்கு? இசை எவ்வளவு பெரிதோ மொழி அவ்வளவு பெரிது.
இதுக்கு Ilaiyarajaவோட தம்பி gangai amaran சார் ஒரு வீடியோ பேசி போட்டிருப்பாரு. அதுல vairamuthu ஒரு நல்ல கவிஞர், ஆனா நல்ல மனுஷன் கிடையாது, ilaiyaraja இல்லைன்னா Vairamuthuன்ற பேரே இருந்திருக்காதுன்ற மாதிரி பேசியிருப்பாரு.
பாடல்களை பொறுத்த வரைக்கும் vairamuthu அவர்கள் நல்ல கவிஞர் என்பதை ஒத்துக்கொள்ளலாமே தவிர நல்ல மனுஷன் கிடையாது, நல்ல புத்தி கிடையாது. வாயை பொத்திக்கிட்டு ilaiyaraja பற்றி மட்டும் பேசாமல்.
இதுக்கு பதிலளிக்கிற விதமா vairamuthu ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதுல குயில் கூவ தொடங்கிவிட்டால் காடு தன் உரையாடலை நிறுத்தி கொள்ள வேண்டும், புயல் வீச தொடங்கிவிட்டால் ஜன்னல் தன் வாயை மூடிக்கொள்ள வேண்டும், வெள்ளம் படையெடுக்க தொடங்கிவிட்டால் நாணல் நதிக்கரையில் தலை சாய்த்து கொள்ள வேண்டும், மக்கள் தனக்காக பேச தொடங்கிவிட்டால் கவிஞன் தன் குரலை தணித்து கொள்ள வேண்டும், அதுதான் நடந்து கொண்டிருக்கிறதுன்னு மறைமுகமா ஒரு பதிலடி கொடுத்திருப்பாரு. என்னை பொறுத்த வரைக்கும் சில பாட்டுல லிரிக்ஸ்னால பிடிக்கும், சில பாட்டு மியூசிக்னால பிடிக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் அலசி ஆராய்ஞ்சு பார்க்குற கேரக்டர் இருக்கவங்களுக்கு ஒரு பாட்டோட லிரிக்ஸ் ரொம்ப பிடிக்கும். இல்ல டேக் it ஈஸியா எடுத்து வாழ்றவங்களுக்கு அந்த பாட்டோட மியூசிக்ல தான் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். உங்களுக்கு ஒரு பாட்டுல மியூசிக் பிடிக்குமா இல்ல லிரிக்ஸ் பிடிக்குமான்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.